ஆர்வத்தை சுயமாகவும் கூட்டு விளையாட்டு வழியாகவும் தோண்டி கற்றலை இயல்பாக உருவாக்கும் நோக்கில் கோவை ஐடிசி வெல்கம் ஹோட்டல் வளாகத்தில் விதை நிறுவனம் சார்பில் டியர் விதை கதை நிகழ்வு நடைபெற்றது இந்த நிகழ்வில் அரசு பள்ளிகளில் இருந்து வந்த இருபத்தை குழந்தைகளும் திருப்பூர் சாய்துபா அமைப்பை சேர்ந்த ஆட்டிசம் கொண்ட குழந்தைகளும் கலந்து கொண்டனர் குழந்தை பருவம் எப்படி இருந்தாலும் அதை கொண்டாட வேண்டும் என்ற விழிப்புணர்வை இந்த நிகழ்ச்சியை ஏற்படுத்தியது நிகழ்வின் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட பிரபுள நடிகையும் கதை சொல்லியுமான ஜானகி சபேஷ் கதைகள் மூலம் குழந்தைகளை பெற்றோர்களையும் கற்பனை உலகிற்கு அழைத்து சென்றார் இதனைத் தொடர்ந்து குழந்தைகள் தோட்டப்பணி தையல் கட்டுமானம் எளிய அறிவியல் சோதனைகள் போன்ற செயல்பாடுகளில் ஈடுபட்டனர் பெற்றோர்களும் தங்கள் பிள்ளைகளுடன் இணைந்து மலர் கட்டி கைப்பிரதி எழுதி குறிப்பிடு தயாரித்தனர் விதை நிறுவனர் மைத்ரேயி மாடிசோரி கல்வி முறை குழந்தைகளை தங்கள் சொந்த வேகத்தில் வளர அனுமதிக்கிறது கற்றளை மகிழ்ச்சியான அனுபவமாக மாற்றி குடும்பங்களை இணைக்கும் பாலமாக செயல்படுகிறது பாரம்பரிய பாடத்திட்டத்தில் மட்டும் கவனம் செலுத்துவதற்கு பதிலாக ஒட்டுமொத்த மாணவர் வளர்ச்சியை ஊக்குவிக்கிறது என கூறினார் ஹாய் திஸ் மெயின் ரீசன் நான் இதை ஸ்டார்ட் பண்ணது எதுக்குன்னா ஐ வாண்டெட் கிட்ஸ் டு கம்இன் ஹாப்பி அண்ட் ஸ்டெப் அவுட் ஹாப்பி அண்ட் நாட் ஒன்லி தட் ஒரு பேரண்ட்ஸ்க்கு வந்து ஒரு சேஃப் பிளேஸ் ஒரு இடத்துல விட்டுருக்கோம் பயந்துட்டு என்ன நடக்க போதும்னு இருக்கக்கூடாது ஆனா ஹாப்பியா அவங்க குழந்தைங்களை வந்து விடணும் அண்ட் ஐம் ஹாப்பி டு சே தட் நாங்க அப்படி ஒரு ஸ்பேஸ் கிரியேட் பண்ணியிருக்கோம் எல்லாரும் ஹாப்பியா விட்டுட்டு போறாங்க அண்ட் கிட்ஸ் ஆர் ஆல்சோ வெரி வெரி ஹாப்பி ஹியர் அண்ட் விதையில பாத்தீங்கன்னா நாங்க ஸ்கிரீன் டைம் அவாய்ட் பண்றதுக்கு தான் இதை ஆரம்பிச்சோம் ஒன் இயர் ஒன் அண்ட் ஹாப் இயர்ஸ் இருக்கப்போ பேரண்ட்ஸ் அண்ட் ரொம்ப இருக்காங்கன்னு வி கிவிங் த பட் அதுதான் இருக்காங்க தப்பான விஷயம் நம்ம எல்லாரும் பண்ணிட்டு இருக்கோம்னு தெரிஞ்சோ தெரியாமலையோ வி ஆர் நாட் நோயிங் அது எவ்வளோ சைல்டோட பிரெயின் டெவலப்மெண்ட் அஃபெக்ட் பண்ணுது ஸ்பீச் அஃபெக்ட் பண்ணுதுன்னு அண்ட் டு கிவ் தட் அஸ் மச் அண்ட்

అండ్ ఇవెంట్లో పాతీ వి హ్యాపీ దట్ విట్ ఓవర్ టూ హండ్రెడ్ అండ్ సెవెంటీ ఫైవ్ ప్లస్ పార్టీసిపెంట్స్ వందాం அண்ட் நிறைய பேர் சொன்னாங்க போஸ்ட் ஆஃபீஸ் கூட்டிட்டு போவோம் கூட்டிட்டு போவோம் அங்க வந்து இண்டிபெண்ட் பாசிபிள் சோ இங்க எவ்வளவு முடியுதோ அவ்வளவு நாங்க இட் யர் டுடே கிவ் தேம்

கத கேட்டு சாங்ஸ் எல்லாம் பாடிட்டு வந்து அண்டர்ஸ்டாண்டிங் இட்ஸ் இம்பார்ட்டன் கிட் கூட ஸ்கிரீன் ஃப்ரீயா எவ்வளவு இருந்தாலும் அந்த டைம் ஸ்பென்ட் பண்ணணும் எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா இங்க ஒரு எமோஷனல் ஸ்டேஷன் இருந்தது எஸ்ன்னு சொல்லிட்டு கிட் ஏதோ ஒரு விஷயம் சொல்லுங்க வேர் யூ வாண்ட் யூர் பேரண்ட் டு சே நோ அப்படின்னு அண்ட் நிறைய குழந்தைங்க இருந்ததே வந்து ஐ வாண்ட் டு கோ அவுட் வித் மை மாம் ஐ வாண்ட் மை பேரண்ட்ஸ் அந்த மாதிரி இருக்கப்போ த அவ் தே ஆக்சுவலி அண்டர்ஸ்டாண்ட் அவங்களுக்கு புரிஞ்சுது சரி நம்ம இன்னும் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் தட்ஸ் அ மெயின் திங் எங்களுக்கு வந்து என்னென்னா த பேரண்ட்ஸ் அண்ட் கிட்ஸ் வந்து ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸோட அவங்களுக்கு தே

குழந்தா இருப்பாங்க செலெக்ட்லோ ஹண்ட்ரட் மாண்டசெரி வேர்ட்ஸ் இட் மேக்ஸ் அ வெரி இண்டிபெண்ட் அண்ட் ஒன் மோர் திங் இங்க நோ புக்ஸ் இட்ஸ் எவ்ரி திங் பிராக்டிக்கல் பேஸ்ட் லேர்னிங்ல இருக்கும் சோ யூ சி வேர்ட் உங்களுக்கு பாருங்க உங்க குழந்தைக்கு எது செட் ஆகும்னு பாத்துட்டு யூ சூஸ்